அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, சமீப காலமாக இந்த காவி பயங்கரவாதிகளுடைய ஆட்டம் அதிகரித்து வர்றதை நம்ம பார்க்கின்றோம். அதுல குறிப்பா இந்த தமிழகத்துல எப்படியாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதற்காக இவர்கள் வந்து ரொம்ப திட்டம் தீட்டி பல வேலைகளை செய்து வருகின்றார்கள். இப்ப சமீபத்துல ரமலான் மாதத்துல அஸ்வின் என்ற ஒரு பாஜக பயங்கரவாதிய முஸ்லிம்கள் தாக்கிவிட்டதாக அவர்களே ஒரு பொய்யான செய்தியை பரப்பி என்ன செஞ்சாங்க, அங்கே உள்ள இருக்கக்கூடிய அந்த தங்கப்பா நகர் என்று சொல்லப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரியால உள்ள மதரசாவிலே கல்லை விட்டு எரிஞ்சு பெண்கள் மேல தாக்குதலை நடத்தி எப்படியாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாம் என்று அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். ஆனால் நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அஸ்வின் என்பவனை வந்து வெட்டினது அவனுக்கு அவர்களுடைய ஆட்களே தான் வெட்டி இருக்கின்றார்கள். ஏன்? ஒரு தகராறு, ஒரு தகராறுல இவனுக்கு அவனுக்கு சண்டை வந்தவனே இவனை போட்டு தள்ளணும்னு அவங்க முடிவெடுத்திருக்கிறாங்க. கரெக்டா என்ன செய்யறான்? ஏன்னா வந்து இந்த பிஜேபி, இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளுடைய நிலையெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கள்ள தொடர்பு, அடுத்த பொம்பளைகளோட தொடர்பு இருப்பாங்க. இல்லாட்டினா ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்துல கட்ட பஞ்சாயத்து பண்றவனா இருப்பான், குடுக்கல் வாங்கல கொள்ளையடிக்கக்கூடியவனா இருப்பான், ரவுடித்தனம் பண்ணக்கூடியவனா இருக்கிறான், அல்லது வந்து கஞ்சா கடத்தி விற்கிறவனா இருப்பான், அல்லது கள்ள நோட்டு அடிக்கிறவனா இருப்பான். இப்படி ஊர்ல உள்ள அனைத்து கேடுகட்டத்தனங்களையும் ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருக்கிறவன் இந்த பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி உள்ளிட்ட காவி பயங்கரவாதிகள் தான். அப்ப இதன் வாயிலாக அவர்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தி. அடுத்த முண்டாட்டியோட கள்ள தொடர்பு வச்சிருந்தா அவன் உனக்கு வந்துகிட்டு கூப்பிட்டு பட்டு கம்பளமா விரிப்பான், அருவாள் தான் போடுவான். இதுதான் யதார்த்தம். கள்ள நோட்டு அடிச்சா போலீஸ் சும்மா விட்டு வைப்பானா? அதே மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணா கட்ட பஞ்சாயத்து பாதிக்கப்படக்கூடியவன் உன்னை சும்மா விடுவானா? இப்படி எதிரிகள் நிறைய இருக்காங்களா? அப்படி எதிரிகள் நிறைய இருக்கிறவன் என்ன செய்யறான், நம்ம போய் இவன் கழுத்தை வெட்டினாலும் முஸ்லீமை தான் பிடிப்பாங்கன்னு தைரியமா வந்து வெட்டுறான். இதுதான் பிரச்சனை. இப்ப என்ன பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கின்றது என்றால், இவன் வந்து அஸ்வின் ஒரு பாஜக பயங்கரவாதி செஞ்சானா இல்லையா, இவன் வந்து அடுத்தவனை அடிச்சிருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவனை இப்ப நம்ம போட்டோம், இவனை கழுத்தறுத்தா கூட முஸ்லீம் தான் செஞ்சான்னு சொல்லுவானா இல்லையா? அப்ப என்ன செய்யறாங்க, கள்ள தொடர்பு இருந்தா கூட இது போன்று வந்து கள்ளக்காதலியாக இருக்கக்கூடியவனுடைய கள்ள புருஷன் வந்து உண்மையான புருஷனா இவன் இருந்தானா, இவன் கள்ள தொடர்பு வைத்திருந்தாலும் அவனை போய் கொலை பண்றான். ஏன்? முஸ்லீம் மேல போட்டு விட்டுடலாம்ல, ஊருக்கு இலட்சம் பிள்ளையார் பட்டி ஆண்டின்ற மாதிரி நமக்கு தான் முஸ்லீம் சமுதாயம் இருக்கின்றதே என்ற ரீதியில இவர்கள் திட்டமிட்டு இந்த வேலையை செய்து வருகின்றார்கள். அப்ப முதல்ல இந்த அப்பாவி இந்து சகோதரர்கள் விளங்கிக் கொள்ளுங்க, இந்த பிஜேபி கார காவி பயங்கரவாதிகள் முஸ்லிம்களை முஸ்லிம்களை எங்களை தாக்கி விட்டாருன்னு சொன்னா நம்பிடாது. முதல்ல இவனுக்கு வந்து யாரோட கள்ள தொடர்பு இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி இவனை தாக்கி விட்டார் என்று சொன்னா இவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவனா, எங்க காசு பார்த்திருக்கிறான், எவன்கிட்ட கொள்ளையடிச்சான் என்பதை ஆய்வு பண்ணா விஷயம் கண்டிப்பா வெளியே வரும். அந்த அடிப்படையில தான் இந்த அஸ்வின் என்ற பயங்கரவாதி அவன் வந்து வெட்டப்பட்டான் என்பதை காவல்துறை துரிதமாக ஆய்வு செஞ்சு கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு பிடிச்சிருக்கிறான். இவனை வந்துகிட்டு அடிச்சது எல்லாம் அந்த புது புது கிரிக்கெட் மட்டையை கொண்டு அடிச்சிருக்காங்க. அப்ப இந்த மட்டெல்லாம் எங்க வாங்கினதுன்னு சொல்லிட்டு பார்க்கும், புது மட்டை அம்புட்டும், ஹாக்கி பேட்டு, கிரிக்கெட் மட்டை எல்லாமே புதுசா இருக்கு. அப்ப என்னன்னு பார்த்தா அந்த பகுதியில ஸ்போர்ட்ஸ் கடை ஒண்ணு இருக்கு, அங்கேதான் வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த ஸ்போர்ட்ஸ் கடைக்குள்ள எத்தனை எத்தனை மணிக்கு எவன் உள்ள நுழைஞ்சான் அம்புட்டு சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அதை எடுத்து போட்டு பார்த்தா இந்த அயோக்கிய பயலுங்க தான் அங்க போய் புது மட்டையை வாங்கிட்டு வந்து இவன் மண்டையில போட்டிருக்காங்கன்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப இவ்வளவு விஷயம் வெளியே வரும் பொழுது எதுக்கு எடுத்தாலும் முஸ்லீம் தான் முஸ்லீம் தான் இந்த எச்சக்கல ராஜான்னு ஒரு நாய் இருக்கு, அவன் பேசிக்கிட்டு இருக்கான். எதுக்கு எடுத்தாலும் இல்லைங்கிற ஆமாங்கிறன்னு அந்த அயோக்கியன் சொல்றான், இது வந்துகிட்டு முஸ்லிம் பயங்கரவாதிகளுடைய ஆட்டம் அதிகரித்து விட்டது. அது டுமிலிசை என்று சொல்லி ஒரு காமெடி பீஸ் ஒன்று இருக்கின்றார்கள் தமிழக பாஜகவுடைய தலைவி என்ற பேர்ல. அந்த பூமியில என்ன பேட்டி கொடுக்குறாங்க, உடனே முஸ்லீம் பயங்கரவாதிகள் எல்லாம் அரசு பண்ணுங்க, பயங்கரவாதி எங்கள்ல இல்ல, அம்புட்டு ஓஆளு தான் பயங்கரவாதி, அதனால நீ என்ன செய்ய, எங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் பிஜேபி காரனை முதல்ல விசாரணை பண்ணு, பிஜேபி காரனுடைய எவனா வெட்டப்பட்டானா பொண்டாட்டிட்ட போய் ஆய்வு செய்யுங்க, அவங்களே சொல்லுவாங்க இந்த நாளோட கள்ள தொடர்பு இருக்கு, அவன் புருஷன்காரன் வந்து வெட்டிட்டு போயிருப்பான்னு கரெக்டா தகவலை சொல்லிடுவாங்க. அப்ப இந்த அடிப்படையில தமிழகம் வந்து சரியான கோணத்துல தமிழக மக்கள் சரியான புரிந்துணர்வுல இருக்கிறதுனால இது அமைதி பூங்காவா இருக்கு. இல்லைன்னு வைங்க, இங்க நாலு மிருகங்கள் இருந்துச்சுன்னு வைங்க, வட மாநிலத்தில் இருக்கிற மாதிரியான ரெண்டு கால் மிருகங்கள் மாதிரி இங்க இருந்துச்சுன்னு வைங்க, அவன் வந்து வெட்டப்பட்டான் என்று சொன்னதுக்கும் கலவரம் அடிச்சிருக்குமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாத்தான். இந்த மாதிரிதான் இவர்களுடைய வேலை. இந்த அர்ஜுன் சம்பத் என்ற அயோக்கியன் பேசுறான், என்ன, பல பகுதிகளில் நோம்பு கஞ்சி குடிடா என்று சொல்லி இந்துக்களை வந்து வற்புறுத்தி நாம குடிக்க வச்சு நோம்பு கஞ்சி குடிக்க மறுத்த ஒரு இந்துவை அடிச்சே கொலை செஞ்சிருக்கோமா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாத்தீங்களா? யார் தான் நோம்பு கஞ்சி குடிக்க சொல்லி எந்த இந்துவை யாருப்பா வற்புறுத்தினா? வந்து பாரு, ரமலான்ல வந்து பாரு, எல்லாம் பிற மத சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் எங்களுடைய பள்ளிவாசல்ல வந்து உரிமையாக நோம்பு கஞ்சி வாங்கிட்டு போறாங்க. என் மாமன் மச்சான் என்று சொல்லி அவ்வளவு நட்புறவோடு பழகி கொண்டு எங்களுக்கு வந்து ரமலான் பிரியாணி தராட்டினா நடக்கிறதே வேற என்று சொல்லி உரிமையோடு வந்து பிரியாணி சாப்பிட்டு விட்டு போகின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நோம்பு கஞ்சி குடிக்காட்டினா உன்னை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டணுமா? அது இப்படி குடிக்காதனால ஒருத்தன் அடிச்சே கொண்டோன்னு நீ சொல்றிய, இங்க ரெண்டு பேர் செத்து இருக்காங்க, அங்கே ஒருத்தன் செத்து இருக்கான்னு சொல்றான்.
அங்க ரெண்டு பேர் செத்தான், இங்க ரெண்டு பேர் செத்தான், அங்க பத்து பேர் செத்தான். செத்தான்டா, அடிச்சு செத்தானா அவனா செத்திருப்பான், அது வேற. சாவு டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. இது முஸ்லீம் சகோதரர்கள் தான் அடித்துக் கொண்டார்கள் என்று நீ சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப பாருங்க எப்படி எல்லாம் இவர்கள் திசை திருப்புறாங்கன்னு பாருங்க. எப்படி எல்லாம் இவர்கள் பொய்யான விஷயத்தை அப்படி புனைந்து இந்த மாதிரி கஞ்சி குடிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. கஞ்சி குடிக்க சொல்லி வற்புறுத்தவில்லை, அவர்கள் விரும்பி வந்து கஞ்சி குடிச்சிட்டு போறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வந்துருச்சா இல்லையா, போட்டோலாம் வந்துருந்துச்சா இல்லையா, நாகப்பட்டினத்துல கஞ்சி ஆக்கி வச்சுட்டு கழுவி வச்ச சட்டிய நீ கோமாதான் சொல்லி அந்த கோமாதான் வந்து குடிச்சிட்டு போயிருக்கு. இதுதான் யதார்த்தம். அப்ப கஞ்சி குடிக்கிறது உன் கோமாதான் நீ யாரு சொல்றிய, அந்த கோமாதாவே கஞ்சி குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில நோம்பு கஞ்சி குடிக்க வந்திருக்கின்றார்கள் என்றுதான் மக்கள் வந்து போட்டோக்கள் எடுத்து போடுகின்றார்கள் என்றால், அப்ப நல்ல வேலைக்கு இது இந்த எச் ராஜான்ற பார்த்தான்னா ஆண்டி கோமாதான் இருப்பான், அதையும். இதுதான் யதார்த்தமான நிலைமை. அப்ப நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து முஸ்லிம்களை வந்து திட்டம் தீட்டி கங்கணம் கட்டி கட்டம் கட்டுவதற்காகவே முஸ்லிம்கள் மேல இப்படிப்பட்ட பொய்யான அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல குண்டு வீசியிருக்காங்க. நேற்று செய்தி வருது என்ன, கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் குண்டு வீசிய விஸ்வ இந்து பரிஷத் பிரமுகர் கைதான். எப்படின்னு பாரு, ஆனா குண்டு வீசினவன் பிரமுகர் அவனுக்கு எப்படின்னு பாத்தீங்களா? இதே இது வந்து நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. முஸ்லீம் பயங்கரவாதி அஸ்வினை வெட்டி விட்டான் போட்டியா இல்லையா? அப்ப எப்படின்னு பார்த்தீர்களா? இந்த ஊடகங்களும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை அரங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். இதுல இந்த எஸ் வி சேகர் என்ற ஒரு காமெடி ஒருத்தன் இருக்கிறான். அவன் ஒரு பேட்டி கொடுக்குறான், அவன் ஒரு லைவ் போடுறான். ஆளுக்காள் இப்ப பேஸ்புக் வந்து பேஸ்புக் வந்தவனையும் செல்போனு வச்சுக்கிட்டு ஆளுக்காள் லைவ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காமெடி என்ன செய்யறாங்க? இவன் காமெடியும் கிடையாது, இவன் தான் ஒன்னா நம்பர் வில்லன் என்பது அதுல இருந்தே தெரியுது. ஜாதியும் மதமும் நம்முடைய தாய் தந்தையை போன்றான். ஜாதி மதத்தை நம்ம மதிக்கணும், ஜாதியை வந்து நம்ம மதிக்கணும் என்று சொல்லி பார்ப்பன ஒரு ஜாதியை சேர்ந்து நீ பேசுறிய, ஜாதி என்ற பேர்ல தானே எல்லாத்தையும் நாசப்படுத்தி வச்சிருக்கீங்க. ஜாதி என்ற பேர்ல தானே எல்லாத்தையும் அழிச்சு நாசமாக்கி இந்து சகோதரர்களே கோவிலுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ ஜாதி என்ற பேர்ல தானே இவ்வளவு அநியாயங்களையும் செய்யற. ஜாதி என்ற பேர்ல தான் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பொம்பளைங்க ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சட்டம் போட்டியா இல்லையா? அது இப்படி சீலை போட்டால் அதற்கு வரி தனியா போட்டியா இல்லையா? அப்படிப்பட்ட அநியாயங்கள் அயோக்கியங்களை பண்ணவன் சொல்றான். எங்க மேல ஏதாவது ஒரு பிராமணர்கள் மேல ஒரு கேஸ் இருந்தா சொல்ல முடியுமா? உங்களால ஒரு கேஸ் காட்ட முடியுமா? ஏண்டா காட்ட முடியாது? சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸ் வெடிச்சதுல இருந்து, மாலேகான் குண்டுவெடிப்புல இருந்து, அதே மாதிரி வந்துகிட்டு எங்கெங்கெல்லாம் குண்டு வெடிப்பு நடந்ததோ அஜ்மீர் குண்டு வெடிப்புல இருந்து அம்புட்டு குண்டு வெடிப்பையும் செஞ்சவன் ஓ ஆளுங்கடா, மறுக்க முடியுமா? பிரக்யா சிங் யாரு? தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பொம்பளையா? அசிமானந்தா யாரு?
சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா? எல்லாம் வந்து குண்டு வைக்கிற வேலை எல்லாத்தையும் கச்சிதமா பண்ணி வைத்துக் கொண்டு ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய அந்த உயர் பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் யார்? உன்னுடைய பூணூல் போட்டாலும் தானே, மறுக்க முடியுமா? சொல்றான், ஒரு எஃப்ஐஆர் காட்ட முடியுமா? உனக்கு எஃப்ஐஆர்லாம் இல்லை, நீ தேச துரோகி, உன் மேல சின்ன பெட்டி கேஸா போடுவாங்க, ஒரு செவன்டி ஃபைவ் கேஸ் காட்ட முடியுமா என்றால் அப்ப இவனுடைய உண்மை ரூபத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப சாதி, எந்த ஜாதியை கொண்டு மக்களை நசுக்குகின்றார்களோ அந்த ஜாதியையே நியாயப்படுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இவனுடைய ஜாதி வெறி இருக்கின்றது என்றால் அப்ப நாம கவனிக்க வேண்டும், இவர்கள் எப்படிப்பட்ட ஆபத்தானவர்கள் என்பதை விளங்கி இந்த இரண்டு கால் மிருகங்களை மனித குலத்திலிருந்து அப்புறப்படுத்தினால்தான் இந்த நாடு சுபிட்சம் பெறும். இந்த சரியான செய்திகளை பிற மத மக்கள் மத்தியில் சரியான முறையில கொண்டு போய் சேர்த்து, இப்பொழுது எப்படி தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கின்றதோ இதை போலவே இன்னும் தொடர வேண்டும் என்றால் நம்முடைய இந்த பிரச்சார பணியை முடுக்கிவிட வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். ஃபாயிதவான அல்ஹம்துலில்லாஹி.